போக வறுத்த உளுந்தை மிக்சியில் தட்டி அரைச்சிக்கணும். இது நல்லா பொடி ஓட்டவுள்ள பட்டு கண்ணாடியில் அரைச்சி எடுத்துக்கணும். பட்டு போல் இருக்கும். பொரிக்கடலை பொரிக்கடலை நூறு கிராம் பொரிக்கடலை சேர்த்து பொரிக்கடலை உளுந்தை அரிச்சு எடுத்துக்கிட்டு அதில் அரிப்படாத உளுந்து கூட நூறு பொரிகடலை சேர்த்து திரிச்சிக்கங்க. பொரிக்கடலை மாவு. இது பச்சரிசி மாவு. ஒரு பிடி பச்சரிசியை நல்லா இடியப்பத்துக்கு மாதிரி பட்டு போல் திரித்து நல்லா அரிச்சு வச்சுருக்கேன். உளுந்து மாவையும் அரிசி மாவையும் நல்லா ஒன்றா கலந்துக்கணும். ஒரு பிடி அரிசிக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு, கல் உப்பு தண்ணிக்குள்ளே போட்டுக்கணும். சோடா ஒரு டீஸ்பூன் அளவு உப்பையும் சோடாப்பையும் நல்லா தண்ணியில் கரைச்சிக்கணும். நல்லா கரைப்பட்டுட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பு கரைச்சி தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிக்கணும்.
ரெண்டு டீஸ்பூன் சின்ன சீரகம், கருப்பு எள்ளு. இந்த மாதிரி அழகாக நல்ல பதத்துக்கு பனைஞ்சி எடுத்துக்கணும். பாருங்க எப்படி நல்லா இருக்கு.
டால்டா நூறு கிராம் சேர்த்து பிணைஞ்சிக்கங்க.
உப்பு டப்பாவை மேலே தூக்கி.
இப்படி சுற்றணும் கரெக்டாக ரவுண்டு ஷேப். வாங்க இப்போ முறுக்கு சாப்பிட்டு டேஸ்ட்டு நல்லா இருக்கா இல்லை கேவலமாக இருக்கா இல்லை மொக்கையாக இருக்கான்னு சொல்லலாம். இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. நீங்களும் இந்த முறுக்கை வீட்டில் ட்ரை பண்ணுங்க.